Hi friends, பசங்களுக்கு தீனி பத்தலையாட்டிக்குது, அரிசி தீந்துடுச்சு. திருப்பி வந்து சேட்டை பண்ணுறாங்க, வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால் தேங்காய் கொண்டு வந்திருக்கிறேன், போடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், சாப்பிடுங்க. கிட்ட போகவே பயமாக இருக்குது. இந்தாங்க, வாங்க, பாருங்க, வாங்க வாங்க, பயந்துக்காதீங்க, வாங்க. எனக்கு பயமாக இருக்குது. இவங்களுக்கு தண்ணி பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன், பாத்திரத்தில் குடிக்க மாட்டாங்களாம்மா, போய் அந்த பேரலில் தான் குடிப்பாங்களாம். இப்படி நாலா பக்கம் வந்து ராவடி பண்ணால் நான் எப்போ துணியெல்லாம் துவைச்சி எடுக்கிறது? பார்த்துக்கிட்டு இருந்தா இவ்வளோ துணி இருக்குது, இந்த துணியெலாம் நான் எப்போ துவைச்சி எடுக்க போகிறேன்னு எனக்கு இங்கே சாப்பிட்டுட்டு என்ன சொகுசாக போய் மரத்துக்கு உக்காந்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். மேடம் இங்கே உக்காந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே குமிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல நடுவில் ரெண்டாவதா அவங்க தான் வந்து செம சேட்டை பண்ணுறாங்க, என்னை வேலை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. நான் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், ஆனால் இவங்க போய் அந்த பேரலுக்குள்ளேயே விட்டு தான் குடிப்பாங்களாமா. அப்படி பண்ணுறாங்க இவங்க. இங்கே ஒருத்தர் வராங்க.